பீச்சில் ரெண்டு தாத்தா பிரேக் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, அவங்க மண்ணை தோண்டி இல்லி பூச்சை பிடிச்சிட்டு இருந்தாங்க. இங்கிலீஷில் இதோட பேரு ஜெயிண்ட் சாண்ட் ஃப்ளீ. லோக்கல்ல இதை எலிப்பூச்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து பூச்சி வகையை சேர்ந்தது கிடையாது, கணுக்காலிகள் வகையை சேர்ந்தது. மீன் பிடிக்கிறதுக்கு தூண்டிலா இதை பயன்படுத்துறாங்க. அதை விட இந்த கடற்கரை சுற்றுச்சூழலுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வேலையை பண்ணுது. கடலோரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கடல் பாசிகள் வளரும். அலை வேகமாக அடிக்கிறதுனாலையும் மீன்கள் அதை சாப்பிட்றதுனாலையும் இந்த கடல் பாசியெல்லாம் பிஞ்சு போய் கடற்கரைக்கு ஒதுங்க ஆரம்பிக்குது. கரையில மண்ணுல புதஞ்சிருக்கிற இந்த சாண்ட் ஃபிளீஸ் எல்லாமே இந்த கடல் பாசி எல்லாத்தையுமே சாப்பிட்டு காலி பண்ணுது. அப்படி சாப்பிட்டு இது வெளியிடுற கழிவுகள் அதே கடல் பாசி வளர்றதுக்கு உரமா அமையுது. சுருக்கமா சொல்லணும்னா மண்புழுக்களோட வேலையை தான் இந்த இல்லிப்பூச்சி கடல்ல பண்ணுது. இப்படி இந்த இல்லிப்பூச்சி கடல் பாசியை சாப்பிடாம விட்டுருச்சு அப்படின்னா இந்த பாசி எல்லாம் சேர்ந்து அழுகி போய் ரொம்ப துர்நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து நீங்கள் கடற்கரைக்கு போகும்போது அங்கே தண்ணியை ஒட்டி இருக்கிற மண் எல்லாமே சுத்தமாக இருந்தது அப்படின்னா இந்த இல்லி பூச்சிக்கு ஒரு thanks சொல்லுங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.